முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாம் காண உள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடகராசிக்கு எப்படி இருக்கப் போகிறது என்று காண உள்ளோம். கடகராசி அன்பர்களே, அற்புதமான நிலையில் இந்த ஆண்டு பிறக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டினால் இரண்டு வரும். அதாவது சந்திரன் ஆதிக்கம். உங்கள் ராசி அதிபதியான சந்திர பகவான் எண்ணில் பிறப்பது ஒரு அற்புதமான ஒரு யோகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டும் கூட்டினால் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாயின் ஆதிக்கத்தில் வருகிறது. ஆக எப்படி பார்த்தாலும், பிரித்தாலும் சரி, ஒன்றாக இணைத்தாலும் சரி, கடகராசிக்கு சூப்பரோ சூப்பர். இது வந்து என்னவென்று கேட்டீங்கன்னால், அபரிவிதமான யோகங்களை அள்ளி அள்ளி தருவது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஆதாயத்தையும் லாபத்தையும் வாரி வாரி வழங்கும் ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகராசிக்கு பிறக்கிறது. முதலிலே கடகராசிக்கு அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கும் ஆகாது என்று கூறுவார்கள் ஜோதிடத்தில். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்து சனி, ஓடினவனுக்கு ஒன்பதிலே குரு என்று ஜோதிட பாடல்கள் சொல்வார்கள். இதை வந்து என்ன சார் அஷ்டமத்து சனியில் இருக்கிற நான் எனக்கு இந்த ஆண்டு பிறப்பது எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்குறீங்களா? அற்புதமான ஒரு ஆண்டு. ஏனென்றால் ஆண்டு ஆரம்பத்திலே உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்திலே குரு பகவான் அற்புதமான ஒரு யோகத்தில் அமர்ந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் வாரி வாரி வாங்க இடத்தில் இருக்கிறார். அதனால் செய்தொழிலே நல்ல ஒரு முன்னேற்றமும் ஆதாயமும் நல்ல ஒரு யோகத்தையும் வாரி வாரி வழங்கப் போகிறது. உங்கள் ராசி அதிபதியான சந்திரன் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியான புதனோடு சேர்ந்து ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடத்துக்கு அதிபதியான கிரகம் எட்டிலே ஆட்சி பலம் பெற்று நிற்பது விபரீத ராஜயோகத்தையும் வாரி வாரி வழங்கும் இந்த ஆண்டு. பொன்பொருள் சேர்க்கை, புதிய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், அரசியல் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமான ஒரு முன்னேற்றமான ஒரு நிலைப்பாடு, அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய வெகுமதி, அதாவது நீங்கள் உங்கள் உழைப்புக்கேற்ற வெகுமதி என்று கூறுவார்கள் அல்லது பரிசு என்று கூறுவார்கள். கலைத்துறையில் உள்ளவர்களோடு ஜொலிக்கப் போகின்ற காலமாக இது அமையப் போகிறது. ஏனென்றால் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது. மேலும் புதிய தொழில் எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்க வேலை எதிர்பார்த்தவர்களுக்கு அற்புதமான வேலை, தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைபட்டு வந்த தரும் திருமணம் இனி நல்லபடியாக தடையின்றி நடைபெறும். புத்திர சந்தான பாக்கியம், ஏன்னா பதினோராம் இடத்துல குரு பகவான் வந்து அமர்ப்பது புத்திர சந்தான பாக்கியத்தை கொடுக்கும். தொழில் கொடிகட்டி பறக்கின்ற ஒரு காலம் வந்துவிட்டது. நீண்ட நாட்கனவு அனைத்தும் பலிக்கப் போகிறது. சந்திரனின் ஆதிக்கம் பெற்ற கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு வெளிநாடு அற்புதமான ஒரு யோகத்தை வாரி வாரி வழங்கும். ஏன்னா வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த ஆண்டு வெளிநாடு சென்று நல்ல ஒரு ஊதிய, அதாவது ஊதியம் என்று சொல்வார், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும்.
அதே சமயம் வெளிநாட்டில் சென்று ஃபேக்டரி இதுபோல் செய்ய வேண்டும் நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக உண்டு. சொந்த வீடு இதுவரை இல்லாதவர்களுக்கு நிச்சயமாக சொந்த வீடு கிடைக்க ஒரு காலமாக அமைகிறது. இதுவரை நீங்கள் போட்டியிட்டு எந்த ஒரு பதவியிலும் இல்லை என்றால் இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான பதவியான பதினோராம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்து ஆறாம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்து சனி இந்த ஆண்டு பிறப்பது அற்புதமான ஒரு யோகம். போட்டியிட்டால் நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். கலைத்துறையிலும் சரி, விளையாட்டுத்துறையிலும் சரி, அரசியலும் சரி, அரசாங்கத்திலும் சரி, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் நீங்கள் தான் முன்னின்று அனைத்து வெற்றி பெற ஒரு காலமாக அமையும். அதே போல் தாய் உள்ளம் கொண்ட கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இலகின மனசு, கருணையான மனசு. அதே சமயம் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் என்ற எண்ணம் உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அடுத்தவர்களுக்கு உதவி செய்து நல்ல ஒரு ஆதாயத்தையும் அதன் பொருட்டு அவர்கள் மூலம் பாராட்டு பெறுவார்கள். கொடுத்து கொடுத்து சிவந்தது கர்ணன் கை என்று கை என்று உள்ளார்கள். அதேபோல் தாய் உள்ளம் கொண்ட நீங்கள் அடுத்தவர்களுக்கு ஓடிப்போய் சென்று உதவி பண்ணுவார்கள். அதன் பொருட்டு நீங்கள் கெட்ட பேரும் சம்பாதித்துக் கொள்வார்கள். இனி அந்த கெட்ட பேரு மாறி உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் கூறுவார்கள். தடைக்கல்லும் உங்களுக்கு படிக்கல்லாக மாறப்போகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கடகராசி அன்பர்களே, நீங்கள் எதை தொட்டாலும் ஜெயம், மண்ணை தொட்டாலும் அது பொன்னாகும். நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நீண்ட நாள் கனவுகள் பலிக்கப் போகிறது. உற்றார் உறவினர் உங்களை இதுவரை விரோதம் பாராட்டியவர்கள் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரும் காலமாக வருகிறது. இந்த ஆண்டிலே சிறப்பான பல அரிய சாதனைகளை புரிந்து மேலும் மேலும் சாதிக்க ஒரு ஆண்டாக அமைப்பது. எதிரிகளை சூழ்ச்சி, மறைமுக சூழ்ச்சி அனைத்தும் கதிரவனை கண்ட பனி போல் ஓடோடி ஒளியப் போகிறது. நீண்ட நாட்களாக உங்களை மறைமுகமாக தாக்கி கொண்டிருந்தவர்களும் இப்போது நட்பு பாராட்டி உங்களிடம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் ஆகும் ஒரு காலமாக அமையப்போகிறது. கடகராசி என்பர்களே, நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். அரசியலில் நல்ல ஒரு பதவி, அரசாங்கத்தில் நல்ல ஒரு உயர் பதவி, அரசு வேலை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு நல்ல ஒரு உத்தியோகம், வீடு கட்டி புதுசாக கிரகப்பிரவேசம் செய்ய போகின்ற ஆண்டாக அமைகிறது. புத்தம் புது வாகனம் வாங்கி அதில் பவனி வரப்போகிறார்கள். வெளிநாடு சென்று பொருள் ஈட்டவர்களுக்கு நல்ல ஒரு காலம். இல்லை வெளிநாடு சென்றவர்களை இங்கே இந்தியா வந்து அது பொருட்டு நல்ல பிஸ்னஸ் என்று கூறுவார்கள். மாட மாளிகை கட்டி அதில் நீங்கள் அனைவரையும் உங்கள் தாய் புத்திரர்கள் அனைவரும் உட்கார வைத்து மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய இது பொற்காலமாக அமைக்கிறது. பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு காலம் வந்து விட்டது. நீங்கள் எதை எடுத்தாலும் வெற்றி மேல் வெற்றி. உங்கள் எதிரிகள் ஓடுவார்கள், வழக்குகள் வெற்றி பெறும், உடல்நிலை நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும், பணம் பல வழியில் வரும். வீடு கட்டி பாதியில் இருந்தால் அதை கட்டி பூர்த்தி செய்து கிரகப்பிரவேசம் செய்யும் ஆண்டாக இந்த கடகராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. சந்திரன் பலம் பெற்ற நீங்கள் எல்லா துறைகளுக்கும் சந்திரன் வலுவிருந்தால் தான் அனைத்துமே வெற்றி பெற முடியும் என்பது ஒரு ஜோதிடத்தின் விதி. அதேபோல் சந்திரன் உங்களுக்கு அன்னை பராசக்தியின் கடாட்சத்தோடு சிவபெருமானின் கடாட்சத்தோடு வலுவாக உள்ளதால் கடகராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான ஆண்டு கடகராசி நிலை. இந்த யூடியூப் நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பிடித்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.